ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூண்டு, சின்ன வெங்காயம், இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, விந்தணுக்களுடைய தரம் குறைஞ்சி போய் இருக்கிறது, விந்து முந்துதல், தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாத போது வரக்கூடிய பிரச்சனை, அது மட்டும் இல்லை நம்ம உடலில் வரக்கூடிய இன்னும் சில பிரச்சனைகளை போக்கக்கூடிய அருமையான ஒரு ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு ரெடி பண்ணதுக்கு என்னென்ன பொருள் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பூண்டு எடுத்துக்கோங்க. முதல் பொருளாக வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு மீடியம் சைஸில் உள்ள ஒரு ரெண்டு பூண்டு எடுத்துக்கோங்கங்க. இந்த பூண்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடலில் உள்ள வெப்பத்தை அதிகரிக்க வச்சு ரத்தத்தை தூண்டிவிடும். நம்மளோட பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை வந்து நல்லா வந்து நம்ம பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காத போது தான் பலருக்கும் தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. நீங்கள் பூண்டு சாப்பிடும்போது அதில் உள்ள காரத்தன்மை பார்த்திங்கன்னா நம்ம நம்மளோட உடலில் வெப்பத்தை தூண்டி பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிடுங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா பூண்டு நம்ம நம் இந்த பூண்டில் நம்ப முடியாத அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்கு. இது இயற்கையாகவே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தாம்பத்திய உறவுல அந்த ஆர்வத்தை உண்டு பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, அதுக்கு தேவையான வந்து உடல் பலத்தையும் நல்ல தெம்பையும் கொடுக்கக்கூடியது இந்த பூண்டுங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸில் உள்ள பூண்டு ரெண்டு எடுத்துக்கோங்க. இது ஆண்களுக்கு வரக்கூடிய முன் விந்து முந்துதல் பிரச்சனையை தடுத்து விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தும், விந்து நீர்த்து போவதை தடுக்கும். ரெண்டு பூண்டு பற்கள் இருந்துட்டால் கூட போதுங்க. கொஞ்சம் சின்ன சைஸ்னால் கூட ரெண்டு எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் அப்படின்னா ரெண்டு இருந்தால் கூட போதுங்க. தோலை எடுத்துட்டு தோலை உரிச்சிட்டு அதை லைட்டாக தட்டி தட்டி ஒரு ஒரு டம்ளர் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியில் இந்த பூண்டை வந்து லைட்டாக தட்டி அதில் போட்டுக்கோங்கங்க. அப்புறமா வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அப்படின்னு எடுத்துக்கிடும்போது தாம்பத்திய உறவு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு அற்புதமான தீர்வு தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தையுமே வந்து தோல் உரித்து எடுத்துக்கோங்க. ஒரு நாலு, நான் சின்னதாக வச்சுருக்கேன், நான் நாலு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டால் கூட போதும். தோல் உரித்து எடுத்துட்டு அதையும் லைட்டாக தட்டி போட்டு அந்த சுடுதண்ணியில் பூண்டு போட்டிருக்கீங்களே அந்த சுடுதண்ணியில் இதையும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் இருக்கிற காரத்தன்மை நம்மளுடைய உடல் வெப்பத்தை உண்டு பண்ணும் நம்மளுக்கு. அது நம்மளுடைய பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாலியல் பிரச்சனைகளையும் போக்கும். பாலியல் உறவு உறவில் ஆர்வத்தை தூண்டிவிடும். உடலுறவுக்கு நல்ல வந்து புத்துணர்ச்சியும் எனர்ஜியும் வந்து கொடுக்கக்கூடியது இந்த வெங்காயங்க. இந்த வெங்காயத்தையும் சுடுதண்ணியில் வந்து போட்டுருங்க. அடுத்ததாக வந்து இஞ்சி, ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி இருந்துட்டால் கூட போதும். அதை மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு இதையுமே வந்து நல்லா மேலே மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதையுமே வந்து லைட்டாக தட்டி அந்த சுடுதண்ணியில் போட்டுருங்க. இந்த மூணு பொருளையுமே வந்து ஒரு நாலு பல் பூண்டு, நாலு சின்ன வெங்காயம், ஒரு இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கிட்டு மூணையுமே வந்து தோல் உரித்து நல்லா தட்டி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் அதை போட்டுருங்க.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை மூடி வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த இஞ்சி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உடலுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆண்களுக்கு நல்ல எனர்ஜியும் தெம்பையும் கொடுக்கும். உடலுக்கு நல்ல வலு கொடுக்கும். தாம்பத்திய உறவுக்கு ஆர்வத்தை வந்து தூண்டி விடுங்க. தாம்பத்தியம் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் வந்து உடனடி தீர்வு தரக்கூடியது இஞ்சி இஞ்சிங்க. இப்போ அந்த மூணையும் வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அது நல்லா ஒரு அரை மணி நேரம்னாலும் அப்படியே விட்டுருங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இந்த மூணோட மருத்துவ தன்மையும் அந்த சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். அதுக்கு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். இப்போ அதை அரை மணி நேரம் கழித்து அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. கடைசியாக வந்து தேன் கலந்துக்கோங்க. தேன் கலந்து குடிச்சிக்கோங்க. இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் காலையிலையும் நைட்லையும் எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தாம்பத்து தாம்பத்திய உறவு சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து உடனடியாக வந்து தீர்வு தரக்கூடியது இந்த மூணு பொருளுங்க. தாம்பத்திய சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மூணு பொருளையும் வந்து மேலே உள்ள தோலை எடுத்துட்டு லைட்டாக தட்டி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு அரை மணி நேரம் வச்சிடணும். அப்புறமா அரை மணி நேரம் கழித்து வடிகட்டி அதோட தேன் கலந்து வந்து நீங்கள் நைட்டும் காலையிலையும் சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து குடிச்சிட்டு வரணுங்க. இந்த மாதிரி குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு தாம்பத்திய உறவு சம்மந்தமான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து தீர்வு தரக்கூடிய நல்ல ஒரு ரிசல்ட்டு வந்து கொடுக்கக்கூடியதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.